vijayantony நடிப்புல வெளிவந்திருக்கிற sakthithirumagan படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை தலைமை செயலகத்துல புரோக்கர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு vijayantony. சாதாரண புரோக்கர் இல்லைங்க, சிஎம் பெயரை சொல்லி மந்திரிகளிடம் பிசினஸ் டீலிங் பேசுறாரு, உயர் அதிகாரிகளுக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொடுக்குறாரு, பெரிய திட்டங்கள்ல பெர்மிஷன் வாங்கி கொடுக்குறாரு, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறாரு, மந்திரி பதவியை பறிக்கும் அளவுக்கு பவர்ஃபுல் மனிதரா வந்து கோடிக்கணக்குல சம்பாதிச்சுட்டு இருக்காரு. தமிழகத்தின் பெரும் புள்ளியான டில்லி அரசியல் புரோக்கரான காதல் ஓவியம் சுனிலுக்கு vijayantony மீது சந்தேகம் வருது. டில்லியிலிருந்து ஒரு ஆபீசரை வரவழைச்சு விசாரிக்கிறாரு. ஆறாயிரம் கோடிக்கும் அதிகமான பணத்தை vijayantony சுருட்டி இருக்கிறதும் தனது குடும்ப விஷயத்துல தலையிட்டு இருப்பதும் அவருக்கு தெரிய வருது. vijayantony என்ன செய்யறாரு? ஜனாதிபதி ஆக நினைக்கும் வில்லன் சுனிலோட ஆசைக்கு தடை போட நினைக்கும் விஜய் ஆண்டனியோட திட்டம் நிறைவேறுச்சா? சுனிலுக்கும் விஜய் ஆண்டனிக்கும் அப்படி என்ன சம்பந்தம்? இதுதான் sakthithirumagan படத்தோட கதை. அருவி வால் படத்துக்கு அப்புறம் அருண் பிரபு புருஷோத்தமன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சுருக்கமா சொன்னா ரெண்டு புரோக்கர்களுக்கு இடையான யூக மோதல் தாங்க இந்த படத்தோட கதை. vijayantony இருப்பவங்கள்ட்ட பணத்தை அடிச்சு கொஞ்சம் நல்லது செய்யறாரு. தனது பவரை வச்சு இந்தியாவோட தலையெழுத்தையும் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு வில்லன் sunil. ரெண்டு பேர்த்துல யாரு ஜெயிச்சாங்க அப்படிங்கிற அதிகார போட்டிய பணம், அரசியல் சூழ்ச்சி, அரசமைப்பு, பிட்டு காயின், அதிகார பலம் என பல விஷயங்களை கலந்து விறுவிறுன்னு திரைக்கதையை எடுத்திருக்காரு இயக்குனர். கிட்டங்கிற கேரக்டர்ல புரோக்கரா வரும் vijayantony அவரோட செயல் ரொம்ப ஆச்சரியப்படுற விதமா தான் அமைஞ்சிருக்கு. அவரும் அதை உணர்ந்து சுறுசுறுப்பா நல்லா நடிச்சிருக்காரு. முதற் பகுதியில அவர் நடத்தும் ஆபரேஷன் வேலைகள் கச்சிதமா இருக்கு. ஆனா இடைவேளைக்கு அப்புறம் அவரோட நடிப்புல கொஞ்சம் தொய்வு ஏற்படுது. என்ன காரியத்தை சாதிக்க பெண்களை கூட கூட்டி கொடுக்கும் மாமா வேலை பாக்குறாரு. இது குறித்து பல இடங்கள்ல வெளிப்படையான வசனங்கள் வேற இருக்குங்க. தமிழ்ல எந்த ஹீரோவும் இப்படிப்பட்ட கேரக்டர்ல இப்படிப்பட்ட வசனங்களை நடிக்க மாட்டாங்க. அரசியல் கதைங்கிறனால பெரிதா ஆக்ஷன் காட்சி எதுவும் இல்ல. காதல் சென்டிமெண்ட் காட்சிகள்ல vijayantony பாஸ் ஆகலன்னு தான் சொல்லணும். கிளைமேக்ஸ்ல ஏதோ பெரிதாக செய்ய போறாருன்னு அதிரடி சண்டை காட்சி வேற இருக்குன்னு நினைச்சா அதுவும் சப்புன்னு தாங்க இருக்கு. காதல் ஓவியம் படத்துல கண்ணனாக நடிச்சு பலரையும் கவர்ந்த sunil இதில் பவர்ஃபுல் கேரக்டர்ல மிரட்டலா நடிச்சிருக்காரு. அவரோட பேச்சு, நடை, உடை, எண்ணங்கள் வேற ரகமா இருக்கு. வலதுசாரி சிந்தனை கொண்டவரா, ஒரு குறிப்பிட்ட பின்னணி கொண்டவராக அவரை காண்பிச்சிருக்காரு இயக்குனர். இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல பவர்ஃபுல் மனிதராகவும் டில்லி அரசியல் செல்வாக்கு படைத்தவராகவும் இருக்கும் குருவானரை அவர் கேரக்டர் நினைவுபடுத்துன்னு தான் சொல்லணும். அவருக்கு உதவும் பெண் டெல்லி மந்திரி கேரக்டர், அவர் பேசும் tamil அந்த பவர்ஃபுல் மத்திய அமைச்சரை நினைவுபடுத்துன்னு தான் சொல்லணும். ஹீரோயின் trupthi Ravindra ஹோம்லியா வந்திருக்காங்க. ஆனா படத்துல அவருக்கான காட்சிகள் அவ்வளக்கா இல்ல. படத்தில் பல கேரக்டர்கள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களாகவும் அதுவும் தவறானவர்களாகவும் பணத்தாசை கொண்டவர்களாகவும் காண்பிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு காரணம் பகுத்தறிவு பேசும் தாத்தா சந்திரசேகரிடம் வளர்கிறாரு vijayantony. விவேக்கோட இணைஞ்சு நடிச்ச காமெடி நடிகர் செல்முருகனுக்கு இதில் குணச்சித்திர கேரக்டர் அமைஞ்சிருக்கு. ஹீரோயின் ஹோம்லியா இருக்காங்க. அவங்க இடைவேளைக்கு அப்புறம் மாற போறாங்க, அவரோட கேரக்டர் வெடிக்க போகுதுன்னு அப்படின்னு நினைச்சா அதுலயும் ஏமாற்றமா தான் இருக்கு. இவங்களை தவிர ஸ்பெஷல் ஆபீசராக வருபவர், போலீஸ் அதிகாரி, மந்திரிகள், கம்ப்யூட்டர் ஹேக் செய்பவர்கள் என பலர் இருக்காங்க. அவங்க பல படங்கள்ல பார்த்தவங்க மாதிரிதான் இருக்காங்க. தமிழக அறநிலைத்துறை மந்திரி முதல்வர் வீட்டு சிக்கன் கேபினெட்டை கூட ஒரு இடத்துல கிண்டல் அடிச்சிருக்காரு. அது ரசிக்க முடியுது.
கோடிக்கணக்கான பணத்தை திட்டமிட்டு சுருட்டும் vijayantony அதை நல்லது செய்வதற்காக மட்டும்தான் பண்றாரு அப்படிங்கறது காட்டுறாங்க. ஆனா அதுல தெளிவும் இல்ல. ஒரு தனிப்பட்ட மனிதரை பிடிக்க இவ்வளவு பெரிய அரசு டீமும் வேலை செய்யுமா அப்படின்னு யோசிச்சா லாஜிக் பிரச்சனை வருது. முதற் பாதியில ஓரளவுக்கு வேகமா நகரும் கதை அடுத்த பாதிக்கு வேறு திசைக்கு போகுது. வெளிநாட்டு பிட்காயின் சம்பந்தப்பட்ட சீன்கள் கொஞ்சம் குழப்பமா தான் போகுது. கிளைமேக்ஸ் வலுவா இல்லைன்னு தான் சொல்லணும். படத்துல அதிகமா பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹீரோ பேசுறாரு, வில்லன், ஆபீசர், மற்றவங்க எல்லாமே பேசிக்கிட்டே இருக்காங்க. எடிட்டர் தூங்கிட்டாரா என்னன்னு தெரியல. சமீபத்துல வந்த படத்திலேயே அதிகமான டைலாக் கொண்ட படம் அப்படின்னா இதுதாங்க. பல சீன்கள் முழுமையா புரிவதற்குள்ளேயே அடுத்த சீன் வந்துருது. இயக்குனர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கறத கடைசி பக்கமா பக்கம் பக்கமா வசனமா தான் பேசுறாரு ஹீரோ. நாடு, மக்கள், பணம், ஊழல், ஏற்றத்தாழ்வு, வருமானம், வறுமை என பேச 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 படம் எப்ப முடியும் அப்படின்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அறிவு இயக்குனர் படமாச்சே அப்படின்னு போனா ஆரம்பம் முதல் கடைசி வர அவர் மனசுல நினைச்சத தனது எண்ணத்தை சீன்களா மாற்றி தத்துவம், பகுத்தறிவு, கேள்வி, அட்வைஸ் என குழப்பி அடிச்சிருக்காரு. சினிமாவுக்கான திரைக்கதை, ட்விஸ்ட், காமெடி, பாடல், கலர்ஃபுல் விஷயங்கள் என கமர்ஷியல் விஷயங்கள் எதுவுமே படத்துல இல்ல. ஆக மொத்தத்துல sakthithirumagan திரு திருவென தலை சுற்ற வைக்கும் சக்தி இல்லாத மகன் தாங்க சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.